வெல்கம் டு மை சேனல் லேர்ன் அராபிக் வித் ஹதீஜத் ஐஷா தவீல் டால் உயரமான தவீல் இஸ் யூஸ்டு ஃபார் மேல் தவிலா இஸ் யூஸ்டு ஃபார் ஃபீமேல் ஹி இஸ் அவன் உயரமாக இருக்கிறான் ஹிய ஷி ஷீஎஸ்டால் அவள் உயரமாக இருக்கிறாள் கஷீர் சாட் கசீரா சாட் கசீர் இஸ் யூஸ்டு ஃபார் மேல் கசீரா இஸ் யூஸ்டு ஃபார் ஃபீமேல் குறுகிய அல்லது குள்ளமான அந்த கசீர் யூஆர் ஷாட் அந்தி கசீரா யூஆர் ஷாட் அந்த கசீர் இஸ் யூஸ் ஃபார் மேல் அந்தி கசீரா இஸ் யூஸ் ஃபார் ஃபீமேல் நீ குள்ளமாக இருக்கிறாய் அல்லது நீ குட்டையாக இருக்கிறாய் மாஹுவ லவுன் ஐனக் வாட் கலர் ஆர்யூ ஐஸ் மா ஹுவ லவுன் ஐனக்கி வாட் கலர் ஆர்யூ ஐஸ் உங்கள் கண்களின் நிறம் என்ன அயுன் ஜர்கா, ப்ளூ ஐஸ் சாரா லதை ஹயுன் ஸர்கா சாரா அ ப்ளூ ஐஸ் சாராவுக்கு நீல நிற கண்கள் உள்ளது அல் ரஜுல் லதை ஹிலிஹியா தி த மென் ஹாஸ் பியர்ட் மனிதனுக்கு தாடி உள்ளது மாஹுவ லவுன் ஷாரக் வாட் கலர் இஸ் யோர் ஹேர் மாஹுவ லவுன் ஷாரகி வாட் கலர் இஸ் யோர் ஹேர் உங்கள் தலைமுடி என்ன நிறம் ஷருன் அஸ்வத் பிளாக் ஹேர் கருப்பு முடி ஷருன் அபியத் ஒயிட் ஹேர் வெள்ளை